ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து ராஜேஸ்வரி கிட்ட நடந்த விதத்தை பார்க்குறப்ப வேறு லெவலாக இருக்குது. இப்போயாச்சும் எங்கள் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சு. சூப்பர் விஜய் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி பல திட்டங்களை போட்டாங்க. எனக்கே ஆப்படிக்க பார்க்குறியா, அதை வச்சு உனக்கு எப்படி திருப்பி விட்றேன் பார் அப்படின்ற வகையில் வந்து ராஜேஸ்வரி ஒரு விஷயம் நினச்சி பண்ணாங்க. மறுபடியும் ராஜேஸ்வரி செம மொக்க இல்லைங்க, விஜய்கிட்டேயே செமையாக வாங்கி கட்டிக்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நம்ம ஹீரோயினோட கேரக்டரை வந்து அரவிந்தோட வச்சு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் இல்லாத டைமு இவ வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுற வேலையை பார்த்தியாடா, என்ன நினச்சிட்டு இருக்கா பாரு அப்படின்ற லெவலில் பேசிட்டு விஜயும் வர வச்சு விஜய் முன்னாடி இதை சொல்கிறாங்க. என்னடி நினச்சிட்டு, தயவு செஞ்சு புரிஞ்சிக்கோங்க, தப்பாக பேசாதீங்கன்றாங்க. என்னடின்னு சொல்லிட்டு முடியை பிடிச்சி இது பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விஜயால் தாங்க முடியல. இருக்கிற பூச்செண்டு எடுத்து ஒடே ஒட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நினச்சிட்டு இருக்க, எதுக்கு நீ அவளை தப்பாக பேசிகிட்டு இருக்க, அரவிந்த வர சொன்னது நான் தானோன்னு, போச்சுடா நம்ம மொத்த பிளானும் கொலாப்ஸ் ஆகி போயிடுச்சுன்னு அதிர்ச்சி ராஜேஸ்வரி மூஞ்ச பார்க்கணுங்க, வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அரவிந்துக்கிட்ட சிலது பேசணுன்னு தான் வர சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை இவங்க தப்பாக வாய்ப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. அது ரஞ்சிதா சொன்ன விதெல்லாம் வேற லெவல் தாங்க சொல்லணும். இங்கே பாரு, அவளை எனக்கு மேலே கோவம் தான், ஆனால் அவள் கேரக்டரை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் இங்கே பாரு, அவளை பற்றி எதுவும் இந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இவ்வளோ சீப்பாலாம் ஏன் நடந்துக்கிற அப்படின்றாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயின், உங்கள் அக்கா தான் என்னை இந்த ரூம்குள்ளே வச்சு இந்த மாதிரி தப்பாக இது பண்ணி எல்லாமே பண்ணது உங்கள் அக்கா தான் அப்படின்னு எல்லா ஆதாரத்தையும் நம்ம ஹீரோயின் நினச்சபடியே காட்ட போகிறாங்க. ஏன்னா இந்த டைம் காட்டலைன்னா அப்புறம் எப்படிங்க பண்ண முடியும்? ஏற்கனவே ஒரு சின்ன விதையை விதைச்சி விட்ருக்காங்க, யார்கிட்டயோ பேசிட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கான்னு. அது விஜயை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காது. இன்றைக்கி அரவிந்த் அவர் வர சொல்லினா கண்டிப்பாக அவர் அந்த நிலையை தான் நினச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ராஜேஸ்வரி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே பாருக்கா, நீ பண்ணது தப்பு, அவள்கிட்ட ஒழுங்காக நீ மன்னிப்பு கேளுன்றாங்க. என்னடா இவன் என்ன போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறான், நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், அதுதான் நல்லது அப்படின்றாங்க. ஸோ விஜய் முன்னாடி வேறு வழியே கிடையாது, கண்டிப்பாக நம்ம ஹீரோயின்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ இதுவே நம்ம ஹீரோயின் ஜெயிச்சதுக்கு சமம். எப்படி வேறு லெவல் இல்லை, கடைசீட்டில் நீங்கள் தானே ராஜேஸ்வரி அசிங்கப்பட்டு போனீங்க அப்படின்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.